வணக்கம். நாம் தமிழர் கட்சி நடைபெற்று முடிஞ்ச பார்லமன்ற தேர்தலில் வெற்றி கணக்கை தொடங்கலை, வெற்றி பெறல. ஆனா நாம் தமிழர் கட்சி பெற்ற எட்டு விழுக்காடு வாக்குகள் என்பது வெற்றி தான். ஏன்னா இந்த வாக்குகள் மூலமாக நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவெடுக்க இருக்கு. இதனால் வரை வந்து ஒரு சில கட்சிகள் தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தமிழ்நாட்டில் இருந்துச்சு. அந்த பட்டியலில் நாம் தமிழர் கட்சியும் சேரப்போகுது. இங்க வந்து ஒரு செல்வாக்கு பெற்ற ஒரு கட்சி பாமக, ஒரு ஏழு எட்டு மாவட்டங்களில் வந்து அடர்த்தியா வாக்கு வங்கியை கொண்டிருக்கு. அந்த பாமகவோட வாக்கு வங்கி தான் அந்த ஏழு எட்டு மாவட்டங்களை வந்து வெற்றி தோல்வியை வந்து தீர்மானிக்குது. கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல நடைபெற்ற இடைத்தேர்தல்களில் அன்னைக்கு பாமகவோட தயவால தான் அதிமுக வந்து அந்த இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியவே எடப்பாடி பழனிசாமி தக்க வச்சார். அந்த பாமகவுக்கு இன்னைக்கு மாநில கட்சி அங்கீகாரம் இல்லை. அதே போல வந்து மதிமுக, மதிமுகங்கிற இயக்கம் கால் நூற்றாண்டு கால இயக்கம். அந்த மதிமுகவுக்கும் இன்னைக்கு வந்து அங்கீகாரம் இல்லை. அப்புறம் விசிகா, விசிகா இப்போதான் போராடி வந்து மாநில கட்சிங்கிற அங்கீகாரத்தை பெற்றிருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி கட்சி தொடங்கி எட்டே ஆண்டு காலத்துல இந்த மாநில கட்சி அங்கீகாரத்தை பெற்றிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டுல நாம் தமிழர் கட்சி தொடங்கப்படுது. அந்த கட்சி தொடங்கப்பட்ட மேடையிலேயே அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிச்சாங்க, நாம ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலில் போட்டி போடப்படுறதில்லை, ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போடப்படுறதில்லை, நாம களத்துல வந்து கட்டமைப்பை உருவாக்கி கொண்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல முத முதல்ல போட்டி போட போறோம்னாங்க. அப்படி கட்சி தொடங்கி ஆறு ஆண்டு கழிச்சு தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் முதன் முதலாக போட்டியிட்டது. அதற்கு முன்பாக வந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ஒரு அரசியல் நிலைப்பாட்டை எடுத்து பரப்புரை செஞ்சது. ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ஒரு அரசியல் நிலைப்பாட்டை எடுத்து பரப்புரை செஞ்சது. ஆனா போட்டி போடல. ரெண்டாயிரத்தி பதினாறுல முதல் முறையாக போட்டிட்டோம். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல், அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல், இதுக்கு இடையே உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், கிராமப்புற உள்ளாட்சி தேர்தல், அப்புறம் வந்து இடைத்தேர்தல், ஆர்கநகர் இடைத்தேர்தல், அப்புறம் வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்னு பல தேர்தல்களை எதிர்கொண்டு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலின் போது நாம் தமிழர் கட்சி மாநில கட்சியாக மாறி இருக்கிறது. மாநில கட்சின்னா அதுக்கு சில விதிகளை வந்து தேர்தல் ஆணையம் வச்சிருக்கு. என்னன்னா, மாநில கட்சினா ஆறு விழுக்காடு வாக்குகளை பெறணும், ஆறு விழுக்காடு வாக்குகளை பெறணும், ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை பெறணும். இல்லைன்னா பாராளுமன்ற தேர்தலில் ஆறு விழுக்காடு வாக்களை பெறணும், இல்லை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பெறணும், இல்லைன்னா மூன்று விழுக்காடு அளவுக்கு சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெறணும். அப்படி இதில் இதெல்லாம் இல்லைன்னா எட்டு விழுக்காடு வெறுமனே வாக்கு வங்கி வாங்கினா மட்டும் போதும், மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்படும். இதுல அண்ணா திருமா வந்து அவங்க கட்சியை வந்து பல ஆண்டுக்கு முன்னாடியே தொடங்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேயே விசிகாங்கிற அமைப்பை, விடுதலை சிறுத்தைகள்ங்கிற அமைப்பை தொடங்கிட்டாங்க. ஆனா தொடங்கி முதல் முறையாக தேர்தல் களத்துக்கு வந்து தொண்ணூத்தி ஒன்பது தான் வர்றாங்க. அப்படி தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தல், ரெண்டாயிரத்தி நாலு தேர்தல், ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல், ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் அதிமுக இணைஞ்சு, அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினாறு மக்களை கூட்டணி, இப்ப கடைசியா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படின்னு வரிசை எல்லா தேர்தலையும் போட்டி போட்டாங்க. எந்த தேர்தலையும் இந்த மாநில கட்சி அங்கீகாரத்தை பெறுவதற்கான வாய்ப்பு விசிகாவுக்கு கிடைக்கல. ஒண்ணு போட்டி போடல, இல்ல போட்டி போட்டாங்கன்னா வெற்றி கிடைக்கல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டு இடங்கள்ல வெற்றி பெற்றாங்க, ரெண்டு எம்பிக்கள், ஒன்னு அண்ணன் திருமாவளவன், இன்னொன்னு ரவிக்குமார். அதுல ஒருத்தர் வந்து உதயசூரியன் சின்னத்திலையும் இன்னொருத்தர் பானை சின்னத்திலையும் போட்டி போடுறாங்க. உதயசூரியன் சின்னத்துல போட்டி போட்டா கணக்குப்படி அது திமுகவோட எம்பின்னு அர்த்தம். அப்ப அதனால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெற்றி பெற்றும் கூட மாநில கட்சி அங்கீகாரம் அவங்களுக்கு கிடைக்கல. மாநில கட்சி அங்கீகாரம் கிடைக்காதப்ப அண்ணா திருமா பல இடங்கள்ல பேசுறப்ப வந்து எப்ப திருமணம் செய்வீங்க அப்படின்னு கேள்வி வைக்கப்படுறப்ப, எப்ப மாநில கட்சி அங்கீகாரம் கிடைக்குதோ அப்பதான் திருமணம் செய்வேன் அப்படின்னு தன் தனிப்பட்ட வாழ்க்கையை இந்த பொது வாழ்க்கையோடு தேர்தல் முடிவோடு முடிச்சு போட்டு பேசுவார். அப்ப எப்ப திருமணம் செய்வேங்கிற கேள்விக்கு நான் மாநில கட்சி அங்கீகாரத்தை விசிகா பெற்றாதான் பண்ணுவேன்னு சொல்ற அளவுக்கு அவ்வளவு முதன்மைத்துவம் வாய்ந்ததாக அண்ணா திருமா வந்து இந்த மாநில கட்சி அங்கீகாரத்தை கடந்தார். கால் நூற்றாண்டு கால காத்திருப்பு, கால் நூற்றாண்டு கால போராட்டம், கால் நூற்றாண்டு கால அரசியலுக்கு பிறகாக அண்ணன் திருமாவுக்கு இப்போதுதான் மாநில கட்சி விசிகாங்கிற அங்கீகாரம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாநில கட்சி அங்கீகாரத்தை பெற்றுட்டா அதன் மூலமாக பல பயன்கள் உண்டு. அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடுறப்ப கூட்டுறப்ப அதுல வந்து இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளை புறக்கணிக்க முடியாது, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் இடம்பெறும். அதே போல சின்னம், சின்னம்ங்கிறது இந்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய சிக்கலா இருந்துச்சு. நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னத்தை பறிச்சுட்டாங்க. நாம் நாம் தமிழர் கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சியா இருந்தோம். இன்னொரு பதிவு செய்யப்பட்ட கட்சி, நாம் பதிவு செய்யப்பட்ட கட்சியா இருந்தாலும் நமக்கு வாக்கு விழுக்காடுன்னு ஒண்ணு உண்டு, மாநிலம் முழுக்க கட்டமைப்புன்னு உண்டு. ஆனா வெறுமனே பதிவு செய்யப்பட்டு ஒரு லெட்டர்படி இயக்கமா இருக்கக்கூடிய வேற மாநிலத்தை சேர்ந்த ஒரு இயக்கத்துக்கு விவசாய சின்னத்தை தூக்கி கொடுத்துட்டாங்க தேர்தல் ஆணையத்துல. கேட்கிறப்ப நீங்க என்ன அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா, அங்கீகாரம் பெற்றுட்டு வாங்க, கேட்கிற சின்னத்தை தர்றோம் அப்படின்னு அவ எகத்தனமா போக சொன்னாங்க. இப்ப அங்கீகாரத்தை பெற்றுட்டோம், நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆயிடுச்சு. அப்ப நம்ம இப்ப திமிரோடு சொல்லலாம், விவசாய சின்னத்தை எடுத்து வை, நாங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆயிட்டோம் அப்படின்னு. வரக்கூடிய விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையே மீண்டும் அதே விவசாய சின்னத்துல நாம் தமிழர் கட்சி போட்டி போடுவதற்கான பொன்னான வாய்ப்பு வந்திருக்கிறது.
இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆயிட்டா நாம வந்து குறைந்தபட்சமான ஒரு அங்கீகாரத்தை பெறுவோம். நாம் தமிழர் கட்சியை வந்து தவிர்க்க முடியாது, இருட்டடி பண்ண முடியாது, புறக்கணிப்பு செய்ய முடியாது. அப்படிப்பட்ட நிலையெட்டுவோம். அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இருக்கின சில தனித்துவமான சில பயன்களை நாம் அடைவோம். அதை அடைவதற்கு தான் அண்ணன் திருமா வந்து கால் நூற்றாண்டு காலமா போராடினாங்க. ஆனா கால் நூற்றாண்டு காலமா போராடி அவர்களுக்கு இப்போதுதான் அது வாய்க்கப்பட்டிருக்கிறது. அதே போல வந்து மதிமுக மதிமுக வந்து திமுகவிலிருந்து ஐயா வைகோ வெளியேறி மதிமுகங்கிற இயக்கத்தை வந்து தொண்ணூத்தி மூணுல கட்டுறாரு. தொண்ணூத்தி மூணுல கட்டி அவர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஒரு கட்டத்துல மாறி அந்த அங்கீகாரத்தை வந்து ரெண்டாயிரத்தி பத்துலயே மதிமுக இழந்துருது. பத்துல இழந்துடுறாங்க. அங்கீகாரத்தை இழந்ததால சின்னமும் பறிபோகக்கூடிய வாய்ப்பு. அங்கீகாரம் பறிபோனாலும் ஆறு ஆண்டு வரைக்கும் ஆறு ஆண்டு வரைக்கும் அந்த சின்னத்தை மீண்டும் பெற முடியும். அந்த வாய்ப்பு இல்லாமல் போனதால கடந்த முறை வந்து இப்ப நடந்த முடிஞ்ச தேர்தலில் வந்து பம்பர சின்னத்தை போட்டி போடாம அவங்க தீப்பெட்டி சின்னத்துல வந்து போட்டி போட்டாங்க. அதே போல பாமக நாம சொல்லவே தேவையில்லை, அவ்வளவு பெரிய ஒரு வலிமை வாய்ந்த ஒரு இயக்கம். ஒரு ஏழு எட்டு மாவட்டங்கள்ல அடர்த்தியாக கணிசமான ஒரு வாக்கு வங்கி வச்சிருக்காங்க. பாமக வந்து அங்க வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற இடத்துல இருக்கிறாங்க. ஆனா அப்படிப்பட்ட கட்சி இந்த தேர்தலில் வெறும் நான்கு விழுக்காடு வாக்குகளை மட்டுமே பெற்றதால அவங்களால அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஆக முடியல. அவங்களும் அங்கீகாரத்தை கடந்த காலத்தை இழந்துட்டாங்க, ரெண்டாயிரத்தி பத்துல இழந்துட்டாங்க. இப்படி மதிமுக, பாமக, விசிக இந்த கட்சிகள் வந்து அங்கீகாரத்துக்காக பெரும் போராட்டம் செஞ்சிருக்கு. நாம் தமிழர் கட்சியும் சாதாரண கட்சி இல்லை, நாமும் உடைச்சிருக்கோம், பாடுபட்டிருக்கோம், மாற்று கருத்து இல்லை. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்டி போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டே ஆண்டு காலத்துல மாநில கட்சிங்கிற அங்கீகாரத்தை குறுகிய காலத்துல பெற்றிருக்கு. நான் அதை விட சிறப்பு அம்சமா எப்போதும் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். அதாவது தேர்தல் அரசியலை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு ஒரு பொது புத்தி உண்டு. ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும், நாம ஓட்டு போற கட்சி தான் ஜெயிக்கணும். இதுதான் மக்களின் மன ஓட்டமா இருக்கும். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல முத முதலா போட்டி போடுது, தனிச்சு போட்டி போடுறோம். ஒன்னு புள்ளி ஒன்னு விழுக்காடு வாக்குகளை பெறுறோம். அண்ணன் சீமான் அவர்கள் கூட ரெண்டாயிரத்தி பதினாறுல கடலூர்ல போட்டிட்டு வெற்றி பெறல. அப்ப அதே காலகட்டத்தில் மக்கள் நல மக்கள் நல கூட்டணி அப்படின்னு ஒரு பெரிய கூட்டணி அமைக்கப்பட்டுச்சு. விஜயகாந்த், வைகோ, திருமாவளவன், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அப்புறம் வந்து தமாக தமிழ் மா தமிழ் மாநில காங்கிரஸ், ஜி கே வாசன், ஒரு பெரிய கூட்டணி. ஆனா தோல்விக்கு பிறகு அது ஒட்டுமொத்தமாக சிதறி போனது. அதே போல நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல தோற்ற பிறகு ஒண்ணுமே இல்லாம போயிடும் அப்படின்னு நினைச்சாங்க. ஒன்னு புள்ளி ஒண்ணுல இருந்து வாக்கு விழுக்காடு சுழியத்துக்கு போயிடும்னு நினைச்சாங்க. ஆனா ஒன்னு புள்ளி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பார்லிமன்ற தேர்தலில் நாம நான்கு மடங்கு வளர்ச்சி அடைஞ்சோம். பொதுவா பார்லிமன்ற தேர்தல் எடுத்துக்கோங்க, பார்லிமன்ற தேர்தல்னா பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி யார் பிரதமருங்கிறத சொல்ல போறதில்லை.
பிரதமர் வேட்பாளர் முறையை வந்து நாம் தமிழர் கட்சி அதுல வந்து யாரையும் சொல்லலை. அதே போல பிற மாநிலங்கள்ல நாம் தமிழர் கட்சி போட்டி போடல, பிற மாநில கட்சியோடு நாம் தமிழர் கட்சி உறவுலையும் இல்லை, தேசிய கட்சியோடு கூட்டணியும் இல்லை. அப்ப நாம் தமிழர் கட்சி இதற்கு முன்பாக வெற்றி பெற்றதும் இல்லை. அப்ப நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றுச்சுங்கிறதுக்கு வெற்றி பெறுங்கிறதுக்கு உறுதிப்பாடு இல்லை. நாம் தமிழர் கட்சி ஓட்டு போட்டு வென்றாலும் அது தேசிய அளவில் மத்தியில வந்து ஆட்சி மாற்றத்தை தீர்மானிக்குங்கிறதுக்கு உறுதிப்பாடு இல்லை. நாம் தமிழர் கட்சிட்ட பெரிய அளவில் பணமும் இல்லை, அதாவது பண பலமோ அதிகார பலமோ எதுவுமே இல்லை. நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டு அப்படி எந்த தாக்கத்தையும் மத்திய அமைச்சரவையில் மத்திய அரசுல ஏற்படுத்த முடியாது என்பது போல இவ்வளவு காரணிகள் காரணங்கள் வந்து எதிர்மறையாக அணிவகுத்து நின்ற போதும் அதை கடந்து சட்டமன்ற தேர்தலை வெல்லாத ஒரு கட்சிக்கு பாராளுமன்ற தேர்தலை எதுக்கு ஓட்டு போடணும்னு யோசிக்காம நாம் தமிழர் கட்சிக்கு நான்கு மடங்கு, அதாவது ஏறக்குறைய நான்கு விழுக்காடு மக்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஓட்டு போட்டாங்க. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் களம், அந்த களத்துல தனிச்சு போட்டி போட்டோம். வழமை போல ஏழு விழுக்காடு அளவுக்கு வாக்களை பெற்றோம். கடந்த ரெண்டு தேர்தலையும் வெல்லாத கட்சி இந்த தேர்தலை எப்படி வெல்லும், எதுக்கு இந்த கட்சி ஓட்டு போடணும், இந்த கட்சி அந்த வெற்றியே பெறதில்லையே அப்படின்னு மக்கள் நினைக்கல. மறுபடியும் வாக்கு விழுக்காடு அதிகரிக்குது, ஏழு விழுக்காடா மாறுது. அப்படி ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மூணு தேர்தலில் வெல்லாத கட்சி இந்த தேர்தல் என்ன பண்ண போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல? அதுவும் Modi யா ராகுலான்னு சண்டை இருக்கிறப்ப நாம் தமிழர் கட்சி ராகுலே ஆதரிக்க போடல, Modi ஆதரிக்க போடல, ரெண்டு பேரும் எதுக்குது? அவன் நாம் தமிழர் கட்சி ஓட்டு போட்டா யார் பிரதமர்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் ஓட்டு போடணும்னு நினைக்காம அப்படி கேள்வி எழுப்பாம நான் உண்மைக்கு நேர்மைக்கு மக்களின் உரிமைக்காக நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போறேன்னு மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினார்கள். அதன் விளைவாக இன்னைக்கு எட்டு விழுக்காட்டுக்கு மேல வாக்களை பெற்று மாநில கட்சிங்கிற அங்கீகாரத்தை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிறது. இந்த மாநில கட்சிங்கிற அங்கீகாரத்தை பெறுவதற்கு தான் அண்ணன் திருமா கால் நூற்றாண்டு போராடினாரு. இன்றளவும் ஐயா வைகோ போராடி கொண்டிருக்காங்க. நடைபெற்று முடிஞ்ச இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு இடங்களை கொடுங்க, ரெண்டு இடங்களை கொடுங்க, நாங்க வந்து மாநில கட்சி ஆயிடுறோம், நாங்க உதயசூரியன் சின்னத்தை போட்டி போட்டோம்னா நாங்க எப்படி மாநில கட்சியா மாற முடியும்? அதைத்தான் துரை வைகோ சொல்றப்ப உயிரே போனாலும் சரி செத்தாலும் சரி நான் ஒருபோதும் வந்து வேற சின்னத்தை போட்டி போட மாட்டேன், உதயசூரியன் சின்னத்தை போட்டி போட மாட்டேன், நான் எங்க சின்னத்தை போட்டி போடுவேன்னு ஆவேசமா சொன்னேன். அப்படி மாநில கட்சியை பெறணும்னா அங்கீகாரத்தை பெறணும்னா ரெண்டு இடங்களை போட்டி பண்ணுங்கிறப்ப ரெண்டு இடங்களை கொடுங்கன்னு திமுக கிட்ட மதிமுக அதாவது வைகோ எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாரு. ஆனா ஒரு இடத்தை தான் கொடுத்தாங்க. அவங்களால மாநில கட்சிங்கிற இடத்தை பெற முடியல. பாமக வந்து பாஜகவோட போனா அங்க அவங்களோட வாக்கு நமக்கு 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 வந்து நம்மளோட வாக்கு அவங்களுக்கு போய் நாம வெற்றி பெற்றோம்னா ஒரு ரெண்டு இடங்களை வெற்றி பெற்றோம்னா ஒரு ரெண்டு விழுக்காடு வாக்குகளை பெற்றோம்னா நாம ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாயிரலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா பாமக நான்கு விழுக்காடு நின்று போனது. அவங்களாலும் மாநில கட்சிங்கிற அந்த நிலையை எட்ட முடியல. ஆனா நாம் தமிழர் கட்சி ஒரு தொகுதிக்கு வந்து தொண்ணூறு லட்சம் செலவு பண்ணலாம்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஆனா பத்து லட்சம் கூட செலவு பண்ணாம நாம் தமிழர் கட்சி இந்த களத்துல எதிர்கொண்டது.
இங்க இருபது கோடி, முப்பது கோடி, பத்து கோடின்னு செலவு பண்ணி கோடிகளை கொட்டி இறைச்சி திமுகவும் அதிமுகவும் காங்கிரஸும் பாஜகவும் தேர்தலை எதிர்கொண்ட போது காசு இல்லாமல் மக்கள்கிட்ட கொள்கை கோட்பாட்டை சொல்லி சாதியை பேசாம மதத்தை பேசாம மக்களை அரசியல் படுத்தி நல்ல கருத்துக்களை விதைத்து மக்களை விழிப்புணர்வு ஊட்டி மக்களை தன் பக்கம் திரட்டி அப்படி நாம் தமிழர் கட்சி எட்டு விழுக்காடு அளவுக்கு வாக்குகளை பெற்றிருக்கிறது. இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இந்த இந்த தேர்தலில் வந்து விழுந்த வாக்குகள் வந்து போதுமானது இல்லை. நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றிருக்கணும், மயிலாடுதுறையில காளியம்மா வெற்றி பெற்றிருக்கணும், கிருஷ்ணகிரியில வந்து வித்யாராணி வெற்றி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். நாம இந்த பக்கம் தஞ்சாவூர்ல ஹிமானன் வெற்றி பெற்றிருக்கணும் அப்படின்னு ஒரு நாலு பேரை சொல்லி இவங்களாவது வெற்றி பெற்றிருக்கலாம் அப்படின்னு நம்ம ஆற்றாமை கொள்ளலாம். அந்த அளவுக்கு நமக்கு ஆதங்கம் இருக்கு. இது போதுமான நம்மளை திருப்தி அளிக்கக்கூடிய நமக்கு வாக்கு விழுக்காடு இல்லைங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. குறைந்தபட்சம் வாக்கு அதாவது வெற்றி பெறல, ஹிமானன் வெற்றி பெறல, காளியம்மாக்கா வெற்றி பெறல, அந்த அளவுக்கு வித்யாராணி வெற்றி பெறலாம் கூட ஒரு வாக்கு விழுக்காடு ஒரு பதினஞ்சு விழுக்காடு வந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இந்த தேர்தல் காலத்துல இவ்வளவு அடக்குமுறை, ஒடுக்குமுறை, இவ்வளவு நெருக்கடி, அதிகார முறைகேடு, இதுக்கு இடையே விடை போகாம எட்டு விழுக்காடு அளவுக்கு வாக்களை பெற்றது அசாத்தியமான மாற்றம். ஒரு ஜனநாயகத்துல மிகப்பெரிய புத்தெழுச்சி பாய்ச்சல், ஒரு மறுமலர்ச்சி. அதனால இந்த வாக்குகள் என்பது நாம் தமிழர் கட்சிக்கான அடித்தளம். நாம திரும்ப திரும்ப சொல்றதுதான், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அங்கீகாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிகாரம். அந்த அதிகாரத்தை நோக்கிய பாய்ச்சல்ல நாம் தமிழர் கட்சிக்கு போடப்பட்டிருக்கிற பாதை இதுவென்றால் அது மிக இல்லை. அதனால இந்த வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கான நம்பிக்கை அளிக்கக்கூடிய, மாற்று அரசியலுக்கான அங்கீகாரம் அளிக்கக்கூடிய பெரிய வாக்குகள். அப்ப நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கக்கூடிய மாநில கட்சிங்கிற இந்த அங்கீகாரத்தை எல்லாரும் மனம் திறந்து திறந்து பாராட்டுறாங்க. விமர்சனம், நாம் தமிழர் கட்சி மேல விமர்சனம் கொண்டவங்க, பொதுவான ஆட்கள், நடுநிலையாளர்கள், பல மாறுபட்ட கருத்துல கொண்டவங்க கூட பெரிய விஷயம் நாம் தமிழர் கட்சி சாதிச்சு காட்டிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்பிக்கை கொண்டு நடைபெறுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அங்கீகாரத்தை பெற்றோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிகாரத்தை பெறுவோம்.